ஓகே. ஏற்று வருகை தந்திருக்கின்ற ஊடகவியலாளர் அனைவருக்கும், அடுத்தது எமது அமைப்பின் D A administration and vice chairman. இந்த மீடியா கான்ஃபரன்ஸ் அழைக்கப்பட்டதன் நோக்கம் அஹ், முடிவுகளையும் அஹ், சில திட்டங்களையும் வகுத்துள்ளது. அந்த குறிப்பாக இந்த இந்த வருடம் நாங்கள் மூன்று திட்டங்களை வகுத்துள்ளோம், மூன்று ப்ராஜெக்டுகளை வகுத்திருக்கிறோம். எமது பகுதி மாணவர்கள், கணித விஞ்ஞான மாணவர்களுக்காக ஸ்காலர்ஷிப், புலமை பரிசில் அஹ், கொடுக்கும் திட்டம் புலமை பரிசில் திட்டம் ஒன்றை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். வழங்க இருக்கின்றோம். அஹ், இது குறிப்பாக அஹ், ஜைரா மௌ இன்ஷா அல்லாஹ் அஹ், வார வருகின்ற ஏப்ரல் முக்கியமான நோக்கம் என்னென்று சொன்னால், நாங்கள் எடுத்திருக்கின்ற திட்டம் இது ம- மக்களுக்கு இதில் முப்பது மாணவர்கள் ஜைரா பாலிகா ஸ்கூலு ரெண்டு ஸ்கூலில் இருந்து எடுக்கப்படும். இதில் எந்தவித மாணவர்களை சேர்த்ததாக எடுக்கப்படும். அடுத்து வரும் வருடங்களில் ஏனைய பாடசாலைகளையும் சேர்த்துக் கொள்வதாக கல்முனை, மருதமுனை, இந்த அடுத்த பக்கத்தில் உள்ள சில காரைதீவோ, நிந்தவூர் அப்ளிகேஷன் நாலு கேட்டகரியில் நாங்கள் செலக்ட் பண்ணுவோம். முதலாவது கேட்டகரியை தெரிவு செய்து தருவாங்க. பாடசாலை அதிபரும் மாண ஆசிரியரும் சேர்ந்து ஒரு முதலாவது ப்ரிலிமினரி ஒரு செலெக்ஷனோட, ரெண்டாவதாக நாங்கள் கரெக்ட் பண்ணி எடுக்கிறோம். மூன்றாவது நேர்முக பரீட்சை ஒன்று நடக்கும். நாலாவதாக எமது குழுவினர் இஎஃப்ஓ நண்பர்கள் அவங்களுடைய வீடுகளுக்கு சென்று விசிட் பண்ணி சரியான நிலவரத்தை அறிந்து செலெக்ஷன் நடக்கும். இதில் எந்த விதமான பாகுபாடுகள், அடுத்தது இன்ஃப்ளூயன்ஸுகள் எதுவும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ரெண்டாவது ப்ராஜெக்டாக எங்களோட ஊனமுற்றோருக்காக எமது பகுதியில் உள்ள ஊனமுட்டோ ஊனமுற்ற இளைஞர்கள், வயதானவர்களுக்கான உபகரணங்கள், உதாரணமாக wheel chair, commode chair, underarm crutches, moving walker, elbow crutches, இந்த மாதிரியான சில பொருள் அதுவும் கூட செலெக்ஷன் வந்து டிவிஷனல் செக்ரட்டரியேட் மூலமாக செலக்ட் பண்ணப்பட்டு அந்த லிஸ்ட் எடுத்து எங்களுடைய நேரடியான கண்காணிப்புடன் அது வழங்கப்படும். இதற்குரிய உண்மையான மேலதிக விளக்கங்களை எமது வைஸ் சேர்மன் மிஸ்டர் ஜுனைதீன் எனக்கு எனக்கு அடுத்ததாக உங்களுக்கு விளக்கமாக கொடுக்கறதுக்காக நாங்கள் தீர்மானம் எடுத்துள்ளோம். இதில் இது எங்களுடைய இரண்டாவது திட்டம். இரண்டு வருடங்களுக்கு முதல் நாங்கள் ஆரம்பித்த இந்த இந்த திட்டம் இதுவரைக்கும் நூற்றி இருபத்தி நாலு ஃபேமிலிக்கு இந்த வருடம் முப்பது முப்பது ஃபேமிலிகளுக்கு வாட்டர் சப்ளை முப்பது குடும்பங்களுக்கும், அடுத்தது எலக்ட்ரிசிட்டி சப்ளை தெரிவு நடத்தப்பட்டு வழங்கப்படும். இது அவர்கள் உங்களுக்கு நேரடியாக தருவார்கள். ஜுனைதீன்.
மைக்கில் மைக்கில்.
எங்களுடைய தவிசாளர் பொறியியலாளர் என்ஜினியர் அவர்களுடைய தலைமையிலே நடைபெறுகின்ற இந்த ஊடகவியலாளர் மாநாட்டில் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். அதாவது பாடசாலைகளுக்குரிய விண்ணப்பங்கள் அனைத்தும் இருக்கின்றோம். ஒவ்வொரு பாடசாலைக்கும் குறிப்பிட்ட தொகை அப்ளிகேஷனை நாங்கள் தயார்படுத்தியிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்சாளர் சொன்னது போன்று அதனை எங்களுடைய டிரெக்டர் அட்மின் ஃபைசர் அவர்களுக்கு கையளிக்கும் இணைப்பு சம்பந்தமான விண்ணப்ப படிவம் என்னுடைய தலைமையிலே எங்களுடைய நௌஃபர் அவர்களும் சேர்ந்து நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அதை நேரடியாக கொண்டு சென்று அதை கொடுப்பதோடு பொறுப்பு வாய்ந்த அதிகாரியாக இருப்பதனால் எங்களுடைய இஎஃப்ஓ நண்பர் என்ற வகையில் அவரிடத்திலே நாங்கள் கையளித்து பிரதேச செயலாளத்துடைய அங்கீகாரத்தை இறுதியாக பெறுவோம். அதே போன்று இந்த ஊனமுற்றவர்களுக்கான பொருட்களை நாங்கள் எங்களுடைய இஎஃப்ஓ நிறுவனம் நேரடியாக வழங்குகின்றது. இதில் முக்கியமாக நாங்கள் எடுக்கின்ற இந்த ஊனமுற்றவர்களுக்கான அந்த பெயர் பட்டி அப்ளிகேஷன் ஃபார்ம் இந்த இஎஃப்ஓ நிறுவனத்தால் வழங்கப்பட மாட்டாது. அதிலே பொறுப்பாளராக எங்களுடைய இஎஃப்ஓ இங்கே இருக்கின்ற தவிசாளர், அவரை பற்றி ஒரு என்ஜினியர், அவர் ஒரு பொறியியலாளர். தற்போது உள்நாட்டு உள்நாட்டு
முன்னாள் இல்லை இல்லை இப்போ எலெக்ஷன் ரிஃபார்ம்ஸ்.
எலெக்ஷன் சொல்ல வேண்டும். அதே போன்று எங்களுடைய டைரக்டர் அட்மின் அவர்கள் மூன்று நான்கு முறையாக இந்த நிறுவனத்திலே எங்களோடு இருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான். அஸ்ஸலாமு அலைக்கும். குறிப்பாக கிழக்கு நட்புறவு ஒன்றியத்தை பற்றி நான் நினைக்கிறேன், எனக்கு பிறகு வருகின்ற எங்களது பணிப்பாளர் நிர்வாகம் சொல்லுவார். இருந்தாலும் பல தசாப்த காலமாக இந்த இஎஃப்ஓ என்ற நிறுவனம் இயங்கி வருகின்றது. நான் நினைக்கிறேன் சுனாமிக்கு சுனாமியிலே அழிந்து விட்டது. அதுக்கு அப்புறமாக நாங்கள் இன்றைக்கு அதை பற்றி கூற வேண்டும். ஏனென்றால் நாங்கள் கடந்த காலங்களிலே ஒரு தன்னார்வ நிறுவனம் என்ற அடிப்படையிலே ஒரு ஒரு நடவடிக்கைகளையும் என்னுடைய புதிய தவிசாளர் அவர்களுடைய தலைமையிலே நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். குறிப்பாக அந்த செயலகத்துடைய நோக்கம் என்னவென்றால், நாங்கள் கடந்த காலங்களிலே எங்களுடைய அந்த ஸ்காலர்ஷிப், அதாவது புலமை பரிசில் திட்டம், அதே போன்று உதவு திட்டம், அது இந்த ஊனமுற்றோருக்கான உதவுகள், அது அத்தோடு மின்சார முயற்சிகளை மேற்கொள்வதற்காக குறிப்பாக நாங்கள் கடந்த காலங்களிலே பல சுய தொழிலாண்மை பயிற்சிகளை வழங்கியிருந்தோம். அதே போன்று நாங்கள் மறுபக்கமாக நாங்கள் போதைப்பொருள் ஒழிப்பு சம்பந்தமாக பல்வேறு செயலகத்தை நாங்கள் பல்வேறு அந்த திட்டங்களின் அடிப்படையிலே நாங்கள் இதை நிர்வகிக்கின்றோம். இதற்கு உண்மையிலே நாங்கள் ஒரு ரஃப்பான எஸ்டிமேட்டாக ஒரு ஐம்பது மில்லியனை நாங்கள் தற்பொழுது திட்டமிட்டிருக்கின்றோம். இருந்தாலும் எதிர்காலத்திலே அதனுடைய செயற்பாடுகள் சம்பந்தமாக பார்க்கின்ற போது மேலும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. எனவே நாங்கள் இந்த இப்படியான ஒரு நிறுவனம் சம்பந்தமாக வெளிப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், அதாவது இந்த செயல் அமர்வு ஏற்படுத்தப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த ஒரு செயலகம் ஒன்று அமைப்பதற்காக பல்வேறு ஜிஃப்ரி அவர்களிடம் கலந்து நம்முடைய தலைவர்களும் தற்பொழுது நாங்களும் செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக அது இந்த பிரதேசத்திலே ஒரு அது அமையும். எனவே அந்த அடிப்படையிலே இந்த இஎஃப்ஓனுடைய செயற்பாடுகள் என்று வித்தியாசமான ஒரு கோணத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் எங்களுடைய இந்த நாலு பேரை தவிர இன்னும் அதிகமான அங்கத்தவர் இருக்கின்றார்கள். அவர்கள் தொழிற்தகமையிலும் கல்வித்தகமையிலும் உயர்ந்த பல தொழிற்தகமைகளை கொண்டவர்கள். என்ன அந்த அடிப்படையிலே நாங்கள் எதிர்காலத்திலே இவ்வாறான செயற்திட்டங்கள் இந்த நான் ஏற்கனவே கூறிய இந்த போதைப்பொருள் ஒழிப்பு சம்பந்தமாக நாங்கள் இந்த பிரதேசத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு விடயத்தை செயற்படுத்த இருக்கின்றோம். குறிப்பாக எங்களுடைய செயலகம் அமைக்கப்பட்டதன் பிற்பாடு ரீஹபிலிட்டேஷன் என்கின்ற, அதாவது இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களை நாங்கள் உள்வாங்கி அவர்களை புனர்வாழ்வு அளிப்பதற்கான ஒரு செயற்திட்டமாகவும் அந்த செயலகத்தை நாங்கள் செயற்படுத்த இருக்கின்றோம். அது அத்தோடு சுயதொழில் வாய்ப்பு, உதாரணத்துக்கு பெண்கள் தலைமை தாங்குகின்ற குடும்பங்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய தொழில் வாய்ப்புகளை எந்த நாளும் நாங்கள் உதவுதொகைகளை கொடுத்து அவர்களை தொடர்ந்து அவர்களை தங்கி வாழ்பவர்களாக.
நாங்கள் அந்த திட்டங்களை வகுத்திருக்கின்றோம். குறிப்பாக அவர்களுக்கு பயிற்சிகளை வழங்கி அதற்கான உதவிகளை வழங்கி அவர்களை தொழில் வாய்ப்பில் ஈடுபடுத்துவதன் மூலம் அவர்கள் தாங்களாகவே தங்களது வருமானங்களை ஈட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர்களுக்கு வழங்குதல், அதே போன்று தொழில் முயற்சிகள், அதே போன்று போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களை அவர்களை எடுத்து அவர்களை ரீஹாபிலிட்டேட் பண்ணுற திட்டத்தை வகுத்திருக்கின்றது. எதிர்காலத்தில் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் நம்முடைய புதிய தலைமைத்துவத்தின் கீழ் என்ஜினியர் நசீர் அவர்களது தலைமைத்துவத்தின் கீழ் நாங்கள் அதனை செயற்படுத்த இருக்கின்றோம். டைரக்டர் அட்மின் அவர்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்துவார்கள். நன்றி.
ரஹ்மான் ரஹீம். எங்களுடைய இன்ஜினியர் நசீர் அவர்கள் தலைமையிலே எங்களுடைய கிழக்கு என்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஐந்தாம் மாதம் ஆறாம் தேதி எங்களுடைய இந்த புதிய நிர்வாகம் பதவியேற்றதிலிருந்து மிக சிறப்பாக செயற்பட்டு வருகின்றது. முன்பு இருந்ததை விட இன்னும் இரண்டு படிகள் முன் முன்கூட்டியே எங்களுடைய செயற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுக்கு முக்கிய காரணமாக நாங்கள் எங்களுடைய தவிசாளர் இன்ஜினியர் நசீர் அவர்களை தான் குறிப்பிட வேண்டும். அவர்கள் மிகவும் ஆர்வமாக சமூக சேவை செய்கின்ற ஒருவர். அதன் அடிப்படையில் எங்களை வழிப்படுத்தி இந்த விடயங்களுக்காக சென்று செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் எங்களுடைய நிர்வாகத்திலே முதலாவது செய்த கர்மமாக புகைத்தலுக்கு எதிராக ஒரு சாய்ந்தமருதிலே ஒரு வாக் ஒன்று செய்திருந்தோம். சமுர்த்தி சாய்ந்தமருது சமுர்த்தி செயலகமும் நாங்கள் முனைந்து அந்த ஏற்பாடை செய்திருந்தோம். கடந்த ஜூன் மாதம் பத்தாம் தேதி அந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் பின்னர் எங்களுடைய தவிசாளர் இன்ஜினியர் நசீர் அவர்களுடைய தலைமையிலே ஒரு இளம் என்டர்பிரைனர்களுக்காக, தொழில் முயற்சியாண்மையாளர்களுக்காக, அது மாத்திரமல்லாமல் இதற்கு முன்னரும் நாங்கள் கொரோனா காலத்திலே சாய்ந்தமருது காரை
இந்த மாதிரி கொண்டு போகணும். ஏன் இந்த முப்பது என்னென்னு சொன்னால் எங்களோட முப்பதாவது அடுத்தது இன்னும் முப்பது பேருக்கு
அந்த மாணவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறதுன்னு சொன்னீங்க.
க்காக ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறதாக நாங்கள் சொல்லியிருக்கோம். இதில் முக்கியமான கிளாஸுகளுக்கு அவங்க யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்தது அவங்களோட பொருட்கள், அபியாச புத்தகங்கள் அந்த இது கொடுக்குறோம். அடுத்தது அந்த அந்த ஸ்காலர்ஷிப், அந்த புலமை பரிசில் வந்து ரெண்டு வருடங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். ஒவ்வொரு எப்படி செலுத்தணும்னு சொன்னால் எங்களுக்கு செலுத்த தேவையில்லை. அவங்க வந்து அந்த முக்கியமான நோக்கம் என்னன்னு சொன்னால் எங்களோட நோக்கம் அவங்களுக்கு உதவி செய்கிறது மட்டும் இல்லை, ஸ்காலர்ஷிப் திட்டத்தை கொண்டாந்துருக்கிறோம். நாங்கள் வெறுமனே நாங்கள் மட்டும் கொடுத்து போட்டு விடுறோம்ல, அந்த காசை அவங்க இன்னொரு காசுக்கும் ஆர்ட்ஸுக்கும் அவர் செஞ்சு கொண்டு போறார். ரியோ மார்க்கெட்டிங் நிறுவனத்தால் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். மெட்ஸுக்கும் சயின்ஸுக்கும் செய்கிறது கொள்வோம். இனி அவங்களும் உதவி செய்கிறாங்க. நான்
ஐயாயிரம் ரூபாய் படி ஒவ்வொரு மாதமும் கொடுக்குறீங்க. இதை
செய்வோம்.
பாடசாலையில் அதுக்குரிய ப்ரொபோசல் சப்மிட் பண்ணால் நாங்கள்
கிழக்கு நட்புறவு ஒன்றியம் கடந்த காலங்களில்
அடுத்தது
நாங்கள் இளம் சமுதாயத்தையும் அதே போல சமூக சேவையில் ஆர்வமுள்ளாக்கள் அவ்வாறானவர்களை உள்வாங்கி அவர்களையும் வழியில் பயிற்றுவித்து நாங்கள் விட்டு சென்ற இட விட்டு செல்ல போகின்ற இடத்தில் அவர்களையும் நாங்கள்
சம்பந்தமாக நீங்கள் சொன்னீங்க. குடி குடிநீர் எடுப்பதிலே சமுர்த்தி உள்ளவர்கள் இருக்கின்றார், சமுர்த்தி அற்றவர்கள் இருக்கிறார். சமுர்த்தி உள்ளவர்களுக்கு குறைவாக விட்டால் மற்ற மற்றவருக்கு சமுர்த்தி கிடைக்காது. இரண்டு பிள்ளைகள் இருக்கும் என்றால் இரண்டாவது கனெக்ஷன் எடுக்கக்குள்ள சமுர்த்தி.
கட்டணத்திற்குள்ள எங்களுக்கு நீர் இணைப்பு எடுத்து கொடுக்கலும். இப்போ ஃபெமிலியெல்லாம் இனங்கண்டு தான் அடுத்த நூற்றி நாலு கனெக்ஷனும் நாங்கள் கொடுத்தது. அவங்க ஒரு செலெக்ஷன் ஒன்று தந்தாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், எங்களை பில்டிங் கட்டுற விஷயமானாலும் சரி எங்களை எடுத்துக்கொள்றதுக்கு நாங்கள் அரசியல்வாதி மீட் பண்ணுறோம், அதில் எந்த இதுவும் இல்லை. அவ அதுக்காக இருக்கிறாங்க.
இன்ஷா
இன்ஷா அல்லாஹ் அவங்க நாங்கள் அப்படி தான் நினைச்சிருக்கிறோம். எல்லாரும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ் கட்டாயம்.
அஸ்திவாரம் வச்சு போடுவோம். அதுக்கு
கிழக்கு நட்புறவு ஒன்றியத்தில் இப்போ அண்மை காலமாக அந்த விடோஸ்கள் எண்ணிக்கை கூடி கொண்டு போகுது. அப்போ அது சம்மந்தமாக ஏதாவது?
சலீம் சார், இது சம்பந்தம்.
அது சம்மந்தமாக தான் நாங்கள் இப்போ சொன்னோம். அந்த எங்களோட செக்ரட்டேரியட்டை ஆரம்பித்து பயிற்சிகளை வழங்கி.
கமிட்டி மட்டும் கட்டுங்க.
அந்த பெண்கள் தலைமை தாங்குகிற குடும்பம் கூடி இப்போ என்னென்னா சில நேரம் டிவோர்ஸுங்கிறது கூட வந்துருக்கு. இப்போ தலாக்கு செல்றது, அடுத்தது பிரிகிறது. அவர் அந்த அடிப்படையில் இப்போ கேட்கப்பட்ட கேள்வி உண்மையிலே மிகவும் நம்முடைய சமூகத்தில் மிகவும் கூடி காணப்படுகிறது. அப்படி முயற்சிக்குரிய பயிற்சிகளை வழங்கணும் அவங்களுக்கு, எப்படி அதை செய்கிறது. எங்களோட இந்த செக்ரட்டேரியட் கட்டுறதுல நோக்கத்திலேயும் ஒன்று தான், அவர்களுக்கு சுயதொழில் முயற்சிகளை வழங்குறதுக்கான அவர்களுக்கு பயிற்சிகளை வழங்கி அதில் அவங்க அந்த சில நேரம் நான் இப்போ ஏற்கனவே டிஎஸ்ஆர் இருந்ததால் இவ்வாறான திட்டங்களை நாங்கள் அமல்படுத்தி ஃபெயிலியர் ஆகிருக்கிறோம். ஏன்னா சிலர் அவங்க அப்படியெல்லாம் சொல்லி போட்டு எடுத்துகிட்டு போய் அவங்களோட மின்னியம் மூழ்கிறதும் அப்படி சில சில வேலை திட்டங்களை செய்வாங்க. அது அப்படி இல்லாமல் அவங்க அதை அந்த கொடுக்கின்ற காசை அல்லது கொடுக்கின்ற பொருட்களை சுயதொழிலில் ஈடுபடுத்தி அவங்க அந்த வேலையை செஞ்சு அதை ரன் பண்ணி போகணும். தொடர்ந்து அதன் மூலம் கிடைக்கிற வருமானத்தை கொண்டு அவங்களோட குடும்பங்களை நடத்தக்கூடிய நிலைக்கு அவங்கள நாங்கள் ஆளாக்கணும். அதாவது குறிப்பாக அவங்கள மற்ற ஒரு ஆளில் நம்பியிருக்காத நிலைக்கு நாங்கள் அவங்கள ஆக்கணும்ன்றதான் எங்களோட நோக்கம். அது நீண்டகால குறிக்கோளாக தான் இருக்கு. இன்னும் இதுவரையில் அந்த குறுகிய கால குறிக்கோளாக ஆக்க முடியாது என்றால் பண நிதி நிலைமை நாங்கள் எல்லாம் இப்போ ஸ்காலர்ஷிப் ஒரு பக்கம், ஒரு பக்கம் ஊனமுற்றோர், அடுத்தது நீர் மின்சாரம், இப்படியெல்லாம் கொடுத்துட்டு வரக்குள்ள அடுத்து எங்களோட செக்ரட்டேரியட் கட்டணும். அது இப்படியான விடயங்கள் இருக்கிறதால நாங்கள் எதிர்காலத்தில் இன்ஷா அல்லாஹ் அதை நாங்களோ அல்லது எதிர்வருகின்ற நிர்வாகங்களோ அதை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, திட்டங்கள் இருக்கின்றது. இன்ஷா
வந்துட்டு அதுக்கு அடிமையாக இருக்கு. அதுக்கான ஒரு வேலை
இல்லை, அதுக்கு தான் நாங்கள் என்னென்னா அந்த பிஸ்னஸ் அந்த
போதையை இங்க இறக்குமதி செய்கிற ஆட்களுக்கு எதிராக.
அதை போதே இறக்குமதி செய்கிற சம்பந்தமாக யுக்தியை இப்போ யுக்தி என்ற ஒரு ஒரு ப்ராஜெக்ட் இப்போ வைத்துக்கிறீங்க புதிய ஐஜிபி தலைமையில், புதிய மினிஸ்டர் தலைமையில். ஆகவே அதில் அவங்க அந்த பிஸ்னஸ் செய்கிறார்கள்லாம் செய்கிறாங்க. அதோட இந்த நாங்கள் எங்களோட அந்த செக்ரட்டேரியட் நோக்கம் எமது பிரதேசத்தில் இருக்கிற அந்த அடிக்டான செயலகத்தோடு சேர்ந்து அல்லது அதுக்குரிய நிறுவனங்களோட சேர்ந்து நாங்கள் அதை போலீஸோடு இணைஞ்சு அதை செய்கிறதுக்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செஞ்சுக்கோம். ஆனால் இன்னும் அதை அந்த எங்களுடைய செக்ரட்டேரியட்டுடைய அந்த